எனது பெயர் பார்வதி. எனக்கு வயது 48 ஆகிறது. என்னுடைய கணவர் ஒரு பள்ளியில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். காலை முழுவதும் பள்ளியில் ஆசிரியர் பணியையும் மாலை வீட்டிற்கு வந்ததும் டியூஷன் எடுப்பார் எனது கணவர். தினமும் எங்கள் வீட்டிற்கு 20க்கு மேலாக மாணவ மாணவிகள் டியூஷனுக்கு வருவார்கள். நாங்கள் இருவரும் அனைத்து குழந்தைகளையும் எங்கள் குழந்தைகளைப் போலவே பார்த்து அதிக அன்போடு பழகுவோம். காரணம், எங்களுக்கு ஒரு 10 வருடமாக குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது. அப்போது முதல் இன்று வரை எங்கள் டியூஷனுக்கு வரும் குழந்தைகளையும் எங்கள் குழந்தையைப் போலவே நேசிப்போம். இப்படி இருக்க திடீரென ஒரு நாள் எனது வீட்டிற்கு டியூஷனுக்கு வரும் மாணவி திவ்யாவிற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது என்கிற செய்தி வந்தது. அவளை வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அவள் யார் என்று அடையாளம் தெரியாதவாறு முகத்தோற்றமும் உடல் தோற்றமும் மாறியிருந்தது. அவளது முடிகள் அனைத்தும் உதிர்ந்து போயிருந்தது. 1-2 முடிகள் தான் இருந்தது. அதுவும் வெள்ளை நிறங்களில் இருந்தது. மொத்தத்தில் ஒரு 90 வயது முதியவரை போல் தோற்றமளித்தாள். அதற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் மிரண்டு போயிருந்தார்கள் அவர்கள் பெற்றோர்கள். எனக்கும் அவ்வாறு பாதிக்கப்பட்டிருந்த திவ்யாவை பார்த்து அதிர்ச்சியானது. திவ்யாவும் என்னை பார்த்ததும் அவளுடைய முகத்தை மறைத்து திருப்பிக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். எங்கள் வாழ்வில் 16 வருடத்திற்கு முன்பு வரை நானும் எனது கணவரும் குழந்தைக்காக பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, கும்பிடாத தெய்வங்கள் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு 10 வருடம் குழந்தை பிறப்பதற்கு உண்டான அறிகுறிகள் எதுவும் இல்லை. அதற்கு பிறகு எந்த தெய்வம் எங்களுக்கு கை கொடுத்ததோ, எந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆனதோ தெரியவில்லை. திடீரென நான் கர்ப்பமாக இருக்கும் செய்தி தெரிந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்தனோ அதைவிட பல மடங்கு அதிகமாக எனது கணவர் சந்தோஷத்தில் ஊரில் அனைவருக்கும் விருந்து வைப்பது, இனிப்பு வழங்குவது என அவரது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். தனக்கு இனிமேல் பிள்ளை பெறும் பாக்கியமே இல்லை என்ற விரக்தியில் இருந்தவருக்கு அவர் அப்பாவாக போகிறார் என்ற சந்தோஷத்தில் வந்த பெருமிதம் அது. பிறக்கப் போகும் குழந்தை பையனாக இருக்க நான் ஆசைப்பட்டேன். ஆனால் எனது கணவர் பெண் பிள்ளைக்கு தான் ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்டது போலவே பெண் பிள்ளையும் பிறந்தது. இது அவருக்குள் இருந்த மகிழ்ச்சியை மேலும் பல மடங்கு உயர்த்தியது. அது மட்டுமில்லாமல் எங்கள் மகள் உலகமே பார்த்து பிரமிக்கும் அளவிற்கு மிகவும் அழகாக இருப்பாள். இது இறைவன் எங்கள் மகளுக்கு கொடுத்த வரம்தான். என் மகள் எனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்று தனது மகளின் மீது அளவில்லாத அன்பை கொண்டிருந்தார் எனது கணவர். எங்கள் வீட்டின் இளவரசி அவள். எனது மகள் எங்கு சென்றாலும் யார் பார்த்தாலும் யார் இது இவ்வளவு அழகாக இருக்கிறாளே என்று பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு எனது மகளின் அழகு இருந்தது. தனது மகள் என்றாலே எனது கணவருக்கு அளவில்லாத அன்பும் அக்கறையும் வந்துவிடும். எனது மகளை பாசத்தோடு வளர்ப்பது மட்டுமில்லாமல் அவள் கண்ணிலிருந்து ஒரு துளி கண்ணீரை கூட அவர் வரவிட மாட்டார். அந்த அளவுக்கு தனது மகளை அக்கறையோடு பார்த்து கொள்வார் எனது கணவர். மேலும் சினிமாவில் வரும் நடிகைகளை தொலைக்காட்சியில் பார்த்தாலும் எனது மகள் அழகுக்கு முன்னால் எந்த பெண்களும் வர முடியாது என்று எங்கள் மகளை பற்றி பெருமையாகவும் பேசிக்கொண்டே இருப்பார். இவ்வளவு அன்போடு இருந்த எனது கணவரை பார்த்து எனது வாழ்க்கையே சீரழித்து விட்டீர்களே என்று எனது மகள் பேசும் காலமும் வந்தது. காரணம், எனது கணவரின் கட்டாயத்தால் எனது மகளுக்கு நடந்த கொடுமை அது. இப்போது எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு வரும் அனைத்து பிள்ளைகளுடனும் சேர்ந்துதான் எனது மகளும் பாடங்களை படிப்பாள். ஆனால் எனக்கும் எனது கணவருக்கும் எங்கள் வீட்டிற்கு வரும் அனைத்து பிள்ளைகளும் எங்கள் பிள்ளைகளை மாதிரிதான்.
இப்படி இருக்கையில் திவ்யாவிற்கு வந்த அந்த நோய் என்னவென்று எங்களுக்கு புலப்படாமல் இருந்தது. அதன் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு எழ முடியாமல் நானும் திவ்யாவின் பெற்றோர்களும் பல மருத்துவர்களிடம் ஆலோசித்து பார்த்தோம். யாராலும் எந்த பதிலும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. திவ்யா இப்படி பாதிக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்று யோசித்து கொண்டே நாட்கள் நகர, அதற்கு அடுத்த மாதத்தில் ஆர்த்தி என்கிற மாணவியும் டியூஷனுக்கு வராமல் நின்றுவிட்டாள். அவளது பெற்றோருக்கு போன் செய்து பார்க்கையில் அவளுக்கு உடல் நலம் சரியில்லை என்று சொன்னார்கள். நானும் பதறிப்போய் ஆர்த்தியின் வீட்டிற்கு சென்று அவளை பார்க்கையில் எனக்கு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. ஆர்த்தியும் திவ்யாவிற்கு வந்த அதே நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அவள் முகமும் தலைமுடிகளும் அலங்கோலமாக மாறிப்போயிருந்த தன்னை நினைத்து அழுது கொண்டிருந்தாள். அவளை அந்த நிலையில் பார்த்து எனது கண்களிலும் கண்ணீர் வர ஆரம்பித்தது. மேலும் எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு வந்த மாணவர்களுக்கு மட்டுமே இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது என்ன நோய் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இது எப்படி வந்திருக்கும், இதை சரி செய்ய என்ன செய்வது என்று யோசித்து கொண்டே இருந்தேன். அந்த 2 பெண்களுக்கும் எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து வந்தோம். 3 மாதங்கள் ஆகியிருந்தன. ஆனாலும் அவர்கள் உடல்நலத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் வரவில்லை. அதற்கான காரணத்தை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணினேன். அதை பற்றி எனது கணவரிடம் பேச அவரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சரி, அவர்களுக்கு ஏதோ வந்துவிட்டது, அதற்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டார். ஆனால் அவர்கள் மீது அளவில்லாத அன்பு வைத்திருந்த என்னால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அதற்கான காரணத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்து கொண்டே இருந்தேன். இப்படி இருக்கையில் அடுத்த 2 மாதங்களில் எனது வீட்டிற்கு வரும் ராஜு என்கிற மாணவனும் பல நாட்களாக டியூஷனுக்கு வரவில்லை என்பது தெரிந்தது. அவனுக்கும் ஏதாவது ஆயிருக்குமோ என்ற பதட்டம் என்னில் தோன்ற ஆரம்பித்தது. இருந்தாலும் அவர்கள் வீட்டிற்கு போன் செய்து பார்க்காமல் நேரிலேயே சென்று பார்ப்போம் என்று நினைத்து ராஜுவின் வீட்டிற்கு சென்றேன். அங்கு ராஜுவை பார்த்ததும் அழ ஆரம்பித்தேன். காரணம், ராஜுவும் முகங்கள் எல்லாம் மாறிப்போய் தலைமுடிகள் எல்லாம் உதிர்ந்து அலங்கோலமான உருவத்தில் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு வந்ததும் அதே நோய்தான். மேலும் ராஜுவின் அம்மா, உங்கள் வீட்டிற்கு வந்ததனால தான் இவனுக்கு இப்படி ஆனது என்றும், இவன் டியூஷனுக்கு வந்தும் 3 மாதங்கள் தான் ஆகிறது, இதுவரையில் இவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததே இல்லை என்று சொன்னார். ராஜுவின் அம்மா பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் எங்களை குற்றம் சொல்வது போல் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ராஜுவை அவரது அம்மா 3 மாதமாக தான் டியூஷனுக்கு வருகிறான் என்று சொன்னார். இதை யோசித்து பார்க்கையில் முதலில் பாதிக்கப்பட்ட பெண் திவ்யா டியூஷனுக்கு வந்து 5 மாதங்கள் தான் ஆகிறது. இரண்டாவது பாதிக்கப்பட்ட ஆர்த்தி டியூஷனுக்கு வந்து 4 மாதங்கள் தான் ஆகிறது. இப்போது பாதிக்கப்பட்ட ராஜு டியூஷனுக்கு வந்து 3 மாதங்கள் தான் ஆகிறது. இப்படி இருக்கையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருவரும் புதிதாக தான் எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு வந்துள்ளார்கள். வந்த அவர்களுக்கும் அடுத்த ஒரே மாதத்தில் இந்த நோய் வந்துள்ளது. இதனால் கண்டிப்பாக எனது வீட்டில்தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று புரிந்து கொண்டேன். மேலும் பாதிக்கப்பட்ட மூவரும் மிகவும் அழகாக இருப்பார்கள். இதுவும் எனது மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இது அவர்களுக்கு எப்படி நடந்திருக்கும் என்று யோசித்துக்கொண்டே வீட்டிற்கு சென்றேன். அங்கு எனது கணவரும் டியூஷன் எடுத்துக்கொண்டிருந்தார். அனைத்து மாணவ மாணவிகளும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். எனது மகளும் அவளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து படித்து கொண்டிருந்தாள்.
நானும் அனைவரையும் பார்த்து கொண்டே இருந்தேன். இவர்கள் யாருக்கும் அப்படி ஒரு நோய் வந்துவிடவே கூடாது என்றும் அதற்கான காரணத்தை கண்டுபிடிக்கவும் தீவிரமாக முயற்சி செய்தேன். இப்படி இருக்கையில் அடுத்த 2 தினங்களில் புதிதாக ஒரு மாணவி எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு சேர்ந்தாள். அவள் பார்ப்பதற்கு எனது மகளைப் போலவே மிகவும் அழகாக இருந்தாள். அவளை பார்த்ததும் இவளுக்கும் அதே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று எனது மனதிற்கு எட்டியது. காரணம், அவள் இன்றுதான் புதிதாக டியூஷனுக்கு வந்திருக்கிறாள், மேலும் அழகாகவும் இருக்கிறாள். அதனால் அவளுக்கும் எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு வரும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஒரு சில நாட்களில் எங்கள் வீட்டிலேயே இரவு உணவு கொடுப்பதும் தினமும் காஃபி ஸ்நாக்ஸ் கொடுக்கும் வழக்கம் உண்டு. தினமும் நான் தான் காஃபி போட்டு கொடுப்பேன். ஆனால் அதை எடுத்து அனைவருக்கும் கொடுப்பது எனது மகள் ரம்யா. அன்றும் நான் காஃபி போட்டு வைத்துவிட்டு எனது மகளிடம், ரம்யா காஃபி எடுத்து அனைவருக்கும் கொண்டு கொடு என்று சொல்லிவிட்டு கிச்சனை விட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்ததும் புதிதாக வந்த மாணவியிடம், நீ எங்கள் டியூஷனுக்கு எப்படி வந்த என்று கேட்டேன். அப்போது அவள் கூறிய பதில்தான் என்னை சந்தேகத்தில் ஆழ்த்தியது. அவள் என் மகள்தான் அவளை எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு அழைத்து வந்ததாக சொன்னாள். இவ்வாறு அவள் கூறியதில் எனக்கு ரம்யா மீது சிறிது சந்தேகத்தை ஏற்பட வைத்தது. மேலும் ஏற்கனவே பாதிப்படைந்த 3 பேரும் எப்படி எங்கள் வீட்டிற்கு டியூஷனுக்கு வந்தாங்க என்று மற்ற மாணவர்களிடம் கேட்க, அவர்களையும் என் மகள்தான் அழைத்து வந்தாள் என்று கூறினார்கள். இதை கேட்டதும் எனது மகள் மீது அரைகுறை சந்தேகத்துடனும் குழப்பத்தோடும் யோசித்து கொண்டே கிச்சனுக்குள் செல்லும்போது அங்கு நான் பார்த்த விஷயம் எல்லாவற்றிற்கும் எனது மகள்தான் காரணம் என்று உறுதிப்படுத்தியது. காஃபியை கொடுக்கும்போது ஒரு காஃபி டம்ளரில் மட்டும் ஏதோ ஒரு பவுடரை போட்டு கலக்கி கொண்டிருந்தாள் என் மகள். அதை பார்த்து, என்ன ரம்யா செய்கிற என்று கேட்க, அவளோ என்னை தடுத்து விடாதே, விடுமா, நான் அவளை அலங்கோலமாக ஆக்கணும் என்று சொல்லி என்னை பார்த்தாள். அவளது முகத்தில் நான் அதுவரையிலும் பார்த்திடாத ஒரு கோபத்தோடு பழி வாங்க துடிக்கும் வெறியும் தெரிந்தது. நான் எனது மகளை பார்த்து, அவள் உன்னை என்னடி செய்தாள், அவளை இந்த அளவுக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிற? இதுக்கு முன்னாடி அந்த 3 பேரையும் இப்படி அலங்கோலமாக ஆக்கியிருக்கிறதும் நீதானே, ஏன் இப்படி மாறின, உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்க, எனது வாழ்க்கையை எனது அப்பா சீரழித்து விட்டார், அதனால் என்னை எல்லாரும் கிண்டல் செய்வார்கள் என்று நான் வெளியிலேயே செல்லாமல் இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்னதால் தான் நான் இப்போது பள்ளிக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த கெட்ட நாளுக்கு அப்புறம் எனது அப்பா எனக்கு செய்தது என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு அடையாளமாகவே என்னோடு இருந்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து அவர்கள் அழகாக இருப்பதால் என்னை உருவக்கேலி செய்தார்கள். அவர்கள் அழகாக இருப்பதால் தானே என்னை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். அதனால தான் அவர்களையும் என்னை போல் அலங்கோலமாக மாற்றுகிறேன். அப்போதுதான் அவர்களுக்கு என்னுடைய வலியும் வேதனையும் என்னுடைய மன உளைச்சலும் என்னன்னு தெரியும் என்று சொன்னாள் எனது மகள். இதை கேட்டதும் எனது மனது பதறிப்போனது. நானும் ரம்யாவை பார்த்து, உனக்கு உன்னுடைய அப்பாவால் நடந்தது ஒரு விபத்து, அதை நீ நினைவில் கொள் என்று சொன்னேன். ரம்யா 6ஆம் வகுப்பு படிக்க ஆரம்பிக்கும் நாட்களிலிருந்து தினமும் பள்ளிக்கு பள்ளி பேருந்தில் தான் சென்று வருவது வழக்கம். ஆனால் 11ஆம் வகுப்பு படிக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நாள் ரம்யாவை எனது கணவர் தன்னுடைய ஒரு தேவைக்காக ஆசிட் நிரம்பிய பாட்டிலை தான் வேலை செய்யும் பள்ளியில் தன்னோடு பைக்கில் வந்து கொடுத்துவிட்டு அதற்கு பின் உன்னை உன்னுடைய பள்ளியில் விட்டுவிடுகிறேன் என்று சொல்லி அழைத்தார். முதலில் செல்ல மறுத்தவள் பிறகு எனது கணவரின் கட்டாயத்தால் சரி வருகிறேன் அப்பா என்று சொல்லி கிளம்பினாள். ரம்யா ஆசிட் பாட்டிலை தனது மடியில் வைத்துக்கொண்டு அவளது அப்பாவின் பின்னால் அமர்ந்து இருவரும் பள்ளிக்கு சென்றார்கள். செல்லும் வழியில்தான் ஒரு பெரிய விபத்து நடந்தது. பைக்கில் இருந்து எனது கணவரும் எனது மகளும் கீழே விழுந்தனர். விழுந்ததில் அடிகள் எதுவும் பெரிதாக இல்லை. ஆனால் அந்த ஆசிட் பாட்டில் உடைந்தது. எனது கணவரின் முதுகிலும் எனது மகளின் முகம் மற்றும் உடம்பிலும் சரிபாதியாக வெந்தது. மயக்கமடைந்திருந்த இருவரையும் அருகில் இருந்தவர்கள் மருத்துவமனையில் சேர்த்தனர். எனது கணவர் கண் விழித்ததும் தன்னை பற்றி கவலைப்படாமல் ரம்யாவை வந்து பார்த்தார். அவளை பார்த்ததும் அதே இடத்தில் ரம்யாவை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தார். ஊரே பார்த்து பிரமிக்கும் அளவிற்கு அழகிலிருந்த எங்கள் மகளின் அந்த நிலையை கண்டு உன்னை நானே இப்படி அலங்கோலமாக மாற்றிவிட்டேனே என்று சொல்லி அழுது புலம்பினார். நான் எனது கணவருக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் திடீரென கண் விழித்த எனது மகளும் அவளுடைய உடம்பை பார்த்து பயந்து போனாள். மேலும் எவ்வளவு தடுத்தும் கேட்காமல் தன்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சத்தம் போட்டாள். நான் எனது மகளுக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டே அருகில் இருந்த கண்ணாடியை நோக்கி அழைத்து சென்றேன். கண்ணாடியை பார்த்ததும் பயத்தில் சத்தம் போட்டு அலற ஆரம்பித்தாள். என்னுடைய இந்த நிலைக்கு எனது அப்பாதான் காரணம், அவர் என் வாழ்க்கையை சீரழித்து விட்டார் என்று தனது அப்பாவின் மீது அளவு கடந்த கோபம் கொண்டாள் எனது மகள் ரம்யா. எனது கணவரும் அழுது புலம்பி ரம்யாவிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனாலும் ரம்யா தனக்கு ஏற்பட்ட இந்த நிலையை ஒரு அலங்கோலமாகவே கருதினாள். நான் இருவருக்கும் ஆறுதல் சொல்லிக்கொண்டே மருத்துவமனை விட்டு கிளம்பி வீட்டிற்கு சென்றோம். தனது முகம் அனைத்தும் சிதைந்து போயிருந்த நிலையைக் கண்டு மன உளைச்சலில் தன்னை அனைவரும் வெறுப்பார்கள் என்று நினைத்து பள்ளிக்கு செல்ல மாட்டேன் என்றும் வீட்டை விட்டு வெளியில் செல்ல மாட்டேன் என்றும் வீட்டிலேயே முடங்க ஆரம்பித்தாள் எனது மகள். இப்படியே சென்றால் ரம்யாவின் வாழ்க்கையை இது பெரிதும் பாதிக்கும் என்பதை உணர்ந்து நான் எனது மகளிடம், நீ எப்படி இருந்தாலும் நீதான் எங்கள் வீட்டின் இளவரசி என்றும் உன்னை விட அழகு யாரும் கிடையாது என்றும் பேச பேச அவள் கண்களில் நீர் மட்டுமே வழிந்தது. எப்படியோ அவளுடைய மனதை மாற்றி முகத்தை சால் போட்டு மூடிக்கொண்டும் கைகளில் கிளவுஸ் போட்டு மறைத்து கொண்டும் பள்ளிக்கு மீண்டும் போக வைத்தேன். ஆனாலும் அவளுக்கு எனது கணவர் மீது மட்டும் அன்று முதல் இன்று வரை கோபம் குறையாமலே இருந்தது. தனது இந்த அலங்கோலமான நிலைக்கு தனது அப்பாதான் காரணம் என்பதால் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்த எனது மகளை கேலியும் கிண்டலும் செய்தவர்களை அவள் தன்னை போல் அலங்கோலமாக மாற்றுவதற்காக தான் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறேன் என்று அவள் என்னிடம் சொன்ன பதிலை கேட்டு எனது மனம் பதறி போனது. நானும் அவள் புதிதாக வந்த மாணவிக்கு பவுடர் போட்டு கலக்கி வைத்திருந்த காஃபியை கீழே கவுத்துவிட்டு, அனைத்து மாணவர்களையும் இன்று டியூஷன் கிடையாது, நாங்கள் வெளியில் செல்ல வேண்டியிருக்கிறது, அதனால் இன்று எல்லோரும் போயிட்டு வாருங்கள் என்று சொல்லி அனைவரையும் வீட்டிற்கு போக சொல்லிவிட்டு எனது மகள் அந்த மாணவிகளுக்கு செய்த கொடூரத்தை சொல்லி அவளை திட்ட ஆரம்பித்தேன். உனக்கு நடந்த விபத்திற்காக அப்பாவி குழந்தைகளை நீ ஏன் பழிவாங்குகிறாய் என்று சொல்லி திட்டிக் கொண்டிருக்கும்போது எனக்கு பின்னால் இருந்து எனது மகளை ஏன் திட்டுகிறாய் பார்வதி என்று என்னை அதட்டும் குரலில் எனது கணவரின் சத்தம் கேட்டது. நான் திரும்பி அவரை பார்த்ததும், யாரை பார்த்து அப்பாவி குழந்தைகள் என்று சொன்னாய்? அவர்கள் 4 பேரும் எனது மகளின் கவலை என்னவென்று புரியாமல் அவளை கேலியும் கிண்டலும் செய்து மனதளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள். அந்த 3 பேரையும் அலங்கோலமாக மாற்றியது ரம்யா இல்லை, நான் தான் என்று எனது கணவர் ஆதங்கத்தோடு சொன்னார். நீ ரூமுக்கு போ ரம்யா என்று சொல்லி எனது மகளை அனுப்பிவிட்டு எனது கணவர் என்னிடம் தனியாக பேச ஆரம்பித்தார். எனது மகளை உருவ கேலி கிண்டல் செய்த அவர்களும் அந்த நிலையில் இருந்தால்தான் அவர்களுக்கு என் மகளுடைய வருத்தம், கவலை, வேதனைகள் என்னவென்று புரியும். அதற்காகத்தான் ரம்யாவை கிண்டல் செய்கிற ஒவ்வொருவரையும் எப்படியாவது நம்ம வீட்டுக்கு ரம்யாவின் மூலம் டியூஷன் வரவழைத்து அவர்களுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று கண்கலங்கியபடியும் ஆதங்கத்தோடும் சொன்னார். எனது கணவரிடம் கிண்டல் செய்கிறார்கள் என்பதற்காக இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்து அவர்கள் உயிருக்கு ஏதாவது ஆகிவிடும் போல, அந்த அளவிற்கு கவலைக்கிடமான நிலையில் தெரிகிறார்கள் அந்த 3 பேரும் என்று சொன்னபோது, உனக்கு அவங்களை பார்த்தே இவ்வளவுக்குள்ள கவலையாயிருக்கிறதே, எனக்கு என்னுடைய மகள் தற்கொலைக்கு முயற்சிப்பதை பார்த்த பிறகு என்னால் அதை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்று சொன்னார். ரம்யாவே அவர்கள் முதலில் உருவக்கேலி செய்தபோது அந்த கவலை தாங்க முடியாமல் செத்துவிடலாம் என்று சொல்லி தூக்கு போட முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அதை நான் தான் தடுத்து, உன்னை ஒருவர் கேலி செய்ததற்காக நீ ஏன் சாக வேண்டும் ரம்யா? உன்னுடைய வருத்தம் உன்னுடைய கவலை என்னவென்று அவர்களுக்கு தெரிந்தால்தான் அதன் பின்பு அவர்கள் அப்படி யாரையும் உருவக்கேலி செய்ய மாட்டார்கள். அதனால் அந்த வழி என்னன்னு அவர்களுக்கு நான் காட்டுகிறேன். இனிமேல் நீ இதுபோல தவறான முடிவை எடுக்காதே என்று சொல்லி ரம்யாவை தடுத்தேன். அதற்கு பின் என் மகளை கிண்டல் செய்த ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பழிவாங்க ஆரம்பித்தேன் என்று சொன்னார். ஆனால் நீங்கள் கொடுத்தது நமது மகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை விடவும் அவர்களுக்கு பெரிய தண்டனையாக இருக்கிறது என்று சொல்ல, நீ ஒன்றும் பயப்படாதே, அவர்களுக்கு எனது மகளின் நிலை என்னவென்று மட்டும்தான் தெரிய வேண்டும். அதற்காக அவர்கள் உயிரை பறிக்கும் அளவிற்கு நான் கொடூரன் இல்லை. நம் மகளுக்கும் நம்மை யாராவது ஏதாவது செய்தால் என் அப்பா அவர்களை தண்டிப்பார் என்ற எண்ணம் அவளுக்குள் வர வேண்டும். அதற்காகவே நான் இப்படி செய்தேன் என்று சொன்னார். அப்போது பாதிக்கப்பட்டவர்களின் அந்த நிலையை மாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, ஒன்றும் செய்ய வேண்டாம், அது தானாகவே 2 வருடத்தில் சரியாகிவிடும் என்று சொன்னார். மேலும் இது உருவ கேலி கிண்டல் செய்பவர்களுக்கு அடுத்தவர்களின் வலியை உணர்த்தும் தண்டனையாக இருக்கும் என்றும், என்னை வெறுத்து சென்றாலும் எனது மகளின் கவலையை எப்பொழுதும் போக்கும் ஒரு அப்பாவாகவே இருப்பேன் என்று சொன்னார் எனது கணவர். அதற்கு என்னால் பதிலேதும் சொல்ல முடியவில்லை. எப்படியோ அனைவரும் நலமடைந்தால் போதும் என்று நினைத்து எனது கணவரின் சொல்லை கேட்ட பின்பும் நடந்த தவறுகளுக்கெல்லாம் எனது மகளும் எனது கணவரும் தான் காரணம் என்று தெரிந்த பின்னும் எனது கண்களில் நீர் மட்டுமே வழிந்தது. அவரையும் எனது மகளையும் பற்றி மேலும் எதுவும் பேச முடியாமல் வாயடைத்து நின்றேன். இந்த சம்பவத்திற்கு பிறகு எனது மகளின் முகம் மற்றும் உடலில் ஏற்பட்ட சேதத்தை முழுவதுமாக சரி செய்து பழைய நிலைக்கு மாற்ற பல மருத்துவர் மற்றும் மருத்துவமனைகளை தேடி அலைய ஆரம்பித்தேன். இத்துடன் கதை முடிகிறது. கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.